வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தனது கைதுக்கு பின்னணியில் இருந்தவர் அம்பலப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி ரணில். JVP ஆட்சியை கைப்பற்ற நாமே காரணம், மொட்டு கட்சி பகிரங்கம். கரந்தெனிய பிரதேச சபை தவிசாளர் காலமானார். கைவிடப்பட்டுள்ள அரச ஊழியர்கள் சஜித்தின் அனுதாபம். கொடிகாமத்தில் மரக்குற்றிகளை கடத்த முற்பட்டவர் கைது. பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் சாரதிகளுக்கு அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. மோசமடையும் நிலைமை, நாட்டில் அத்தியாவசிய மருந்துக்கு தட்டுப்பாடு. மரத்தில் தொங்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல், சம்பள அதிகரிப்பு உறுதி. குளவிக்கொட்டுக்கு இலக்காக்கி 14 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. தொடர்பான விரிவான செய்திகள். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவை கொண்டாடுவதற்கான காரணம் தனது கைது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழா ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள வளாகத்தில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடத்தப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஆண்டு விழாவில் உரையாற்றிய போதே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தாம் உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து இங்கிலாந்து திரும்பியதாகவும் கொழும்பு திரும்புவதற்கு முன்பு ஒரு இரவை அங்கே கழித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளதுடன் அந்த செயல்முறை முற்றிலும் உத்தியோகபூர்வ விஜயம், தாம் அங்கு இருந்தால் தமக்கு கிடைத்த உத்தியோகபூர்வ அழைப்பை ஏற்றுக்கொண்டதாகவும் அவ்வாறான உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்கப்படாது இருந்திருப்பினும் தாம் இங்கிலாந்திலேயே அன்றைய தினம் இருந்திருப்பேன் என ரணில் தெரிவித்துள்ளார். தன்னை கைது செய்வது தொடர்பான முறைப்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போதைய செயலாளரினால் தாக்கல் செய்யப்பட்டதாக ரணில் குறிப்பிட்டுள்ளார். தன்னை கைது செய்தமை மூலம் எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துவதற்கு அரசு முயற்சி செய்கின்றது என்று அவர் கடுமையாக சாடியுள்ளார். மீதமுள்ள உண்மைகளை நான் சொல்ல மாட்டேன் என வழக்கறிஞர் இப்போது அதை பற்றி பேச வேண்டாம் என்று என்னிடம் கூறியுள்ளார். நீங்கள் நீதிமன்றத்தில் பேசலாம் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சுதந்திரத்துக்கு பின்னர் ஆட்சி அமைத்துள்ள இரு கட்சிகளும் அதிகாரத்துக்காக முரண்பட்டுக் கொண்ட நிலையில் 77 ஆண்டுகளாக நாட்டுக்கு எந்த சேவையும் செய்யாத ஒரு குழு இதனை பயன்படுத்திக் கொண்டு ஆட்சியை கைப்பற்றியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் 79வது சம்மேளனத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட கொள்கையை பின்பற்றும் கட்சி செயலாளராக இந்த சம்மேளனத்தில் பங்கேற்றுள்ளேன். சுதந்திரத்துக்கு பின்னர் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது சுதந்திர கட்சியே நாட்டை ஆட்சி செய்துள்ளது. இந்த இரு முகாம்களும் நாட்டில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஆனால் அதிகாரத்துக்காக முரண்பட்டு எமது இரு தரப்புகளும் பாரிய தவறிழைத்திருக்கின்றன. ஒருவரையொருவர் குற்றம் சுமத்தி இரு தரப்புகளுமே இந்த தவறுகளை இழைத்துள்ளன. இதனை பயன்படுத்திக் கொண்டு நாட்டுக்கு கடந்த 77 ஆண்டுகளாக எந்த சேவையும் செய்யாத குழு இன்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இறுதியில் இந்த இரு தரப்புகளும் கள்வர்கள் என்றும் வன்முறையாளர்கள் நாட்டை நேசித்தவர்கள் என்று மக்கள் நம்பினர். நாடு மிகவும் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளது. 15 ஆண்டுகளுக்கு தேர்தல் நடாத்தப்பட மாட்டாது என கட்சி செயலாளர்கள் பயமின்றி கூறும் சூழலே காணப்படுகிறது.
இவ்வாறான ஜனநாயக விரோத சூழல் உருவாகுவதை தடுக்க வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாத்த தலைவர் என்ற ரீதியில் மஹிந்த ராஜபக்ச அதற்கான முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவார். அதற்காக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இணைந்து பயணிக்க நாம் தயார் என தெரிவித்துள்ளார்.
கரந்தெனிய பிரதேச சபை தவிசாளர் மகிழ் முனசிங்கவுக்கு திடீரென ஏற்பட்டுள்ள நலக்குறைவினால் காலமாகியுள்ளார்.
இன்று காலை உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த போது அவர் சுகயீனமடைந்த நிலையில் கரந்தெனிய பேரலந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 47 வயதான அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றனர். எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனை நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
இந்த அரசுக்கு வாக்களித்த அரச ஊழியர்கள் இன்று வீதியில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ரம்பேவ கிராமத்தில் மட்பாண்ட தொழிலில் ஈடுபட்டு வருவோர் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேரில் சென்று ஆராய்ந்த போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மின்சார சபை மறுசீரமைக்கப்பட்டு நவீனமயமாக்கலுக்கு உள்ளாகுவதால் இருந்தால் நல்லது. ஆனால் ஊழியர்களின் தொழில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு புதிய பயணத்தை ஆரம்பிக்கும் போது, மாற்றங்களை செய்யும் போது இந்த தொழிலாளர்களின் தொழில் பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும். தொழிலாளர்களை வீதிக்கு இறங்குவதன் மூலம் பிரச்சினைகளை தீர்க்க முடியாது. அரசுகள் பலாத்காரங்களை பிரயோகிக்க கூடாது. மக்கள் நேயமாக நடந்து கொள்ள வேண்டும். மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும். ஆதரவற்றவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடியவர்களுக்கும் ஆதரவாக நிற்க வேண்டும். பக்கபலத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பாதுகாப்பு உணர்வை கொடுக்க வேண்டும். அதைவிட மக்களை தூரமாக இடமளிக்க கூடாது என தெரிவித்துள்ளார்.
கொடிகாம பகுதியில் அனுமதி பத்திரம் இல்லாமல் ஒரு சிறிய ரக லொரியில் மரக்குற்றிகளை ஏற்றி சென்ற ஒருவர் சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைதடி பகுதியில் வீதி சோதனை நடாத்திய போலீசார் அந்த லொரியை நிறுத்தி சோதனை மேற்கொண்ட போது மரக்குற்றிகளை கொண்டு செல்ல அனுமதி பத்திரம் இல்லாமை கண்டறியப்பட்டுள்ளது. பரிசோதனையில் பல லட்சம் மதிப்புள்ள மரக்குற்றிகள் சட்டவிரோதமாக கடத்த முயற்சிக்கப்பட்டு தெரிய வந்துள்ளது. சாவகச்சேரி போலீசார் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர்.
பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் சாரதிகள் டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் பொது போக்குவரத்து அனுமதியை பெறுவது கட்டாயம் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இப்போது இருக்கை பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சில பேருந்துகள் தயாரிக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட போதே சீட் பெல்ட்டுகள் இல்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் பேருந்துகளை அலங்கரிக்க முடியும் என்றால் ஏன் சீட் பெல்ட்டுகளை பொருத்த முடியாது? இப்பொழுது சில சாரதிகள் என்னையும் காவல்துறையினரையும் ஏமாற்ற தங்கள் பிள்ளைகளது பாடசாலை பைகளில் இருக்கை பட்டிகளை அணிந்து வருகின்றனர். அவ்வாறானவர்களிடம் 50 பயணிகளை ஒப்படைப்பது பொருத்தமானது அல்ல. எனவே நாம் ஒரு முடிவை எடுத்துள்ளோம். எனவே பாதுகாப்பு போக்குவரத்தில் ஒவ்வொரு சாரதியும் பொது போக்குவரத்து அனுமதி பத்திரத்தை பெறுவது கட்டாயமாகும்.
நாங்கள் இதற்கான திட்டங்களை வகுத்துள்ளோம். டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் அவர்கள் நிச்சயமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெற வேண்டும் என அமைச்சர் விமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் தற்போது ஏற்பட்டுள்ள மருந்து தட்டுப்பாட்டுக்கு நிதி பிரச்சினை காரணமல்ல என சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
கொள்முதலில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை பகுதிகளில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்ற போது அமைச்சர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், சில மருந்துகள் தனியார் சந்தையில் கிடைக்காது, திறந்த வெளியில் கிடைக்காது, சந்தையிலும் கிடைக்காது, மருந்தகங்களையும் கிடைக்காது. மருந்து பதிவின் போது வரம்பற்ற விலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் பதிவை நாங்கள் அனுமதிப்பதில்லை. தெற்காசிய நாடுகளில் தற்போதைய சந்தை நிலைமையை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட விலை வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதை விரும்பாதவர்கள் மருந்துகளை விநியோகிக்க மாட்டார்கள். டெண்டர் செய்யும் பொறுப்பை அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்திடம் வழங்கியுள்ளோம். சுமார் 80 தொடக்கம் 85% வரை அதன் பணி நிறைவு பெற்றுள்ளது. நாம் ஏற்கனவே கொள்வனவு செய்த மருந்துகள் எதிர்வரும் நவம்பர் மாதத்துக்கு பின்னர் வரவுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
இன்று அதிகாலை மரத்தில் தொங்கிய நிலையில் ஒரு பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக வட்டவளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சந்தன கமகே தெரிவித்துள்ளார்.
வட்டவளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட குயில்வத்தை பகுதியில் சேர்ந்த கண்ணன் மணிராணி என்ற 62 வயதுடைய பெண்ணின் சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. தங்களது தோட்டத்தில் உள்ள ஒரு மரத்தில் குறித்த பெண் தனது சேலையில் தொங்கிய நிலையில் இறந்துவிட்டதாக தோட்ட தொழிலாளர்கள் வட்டவளை போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் வட்டவளை போலீசார் இந்த சடலத்தை மீட்டுள்ளனர். இது தற்கொலையா அல்லது கொலையா என்பதை தீர்மானிக்க வட்டவளை போலீசார் ஹட்டன் போலீஸ் பிரிவு புலனாய்வு குழுவின் உதவியுடன் பல பிரிவுகள் வழியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் எதிர்வரும் ஜனவரி முதல் சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பேருந்து நிலைய அபிவிருத்தி தொடர்பான நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பேருந்து நிலையங்களில் அதிகமாக வேலை செய்பவர்களுக்கு அதிக ஊதியம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிறுவனங்கள் மக்களுக்கு முழுமையான சேவையை செய்யும் திறமையான நிறுவனங்களாக மாற்றப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பொகவந்தலாவையில் குளவிக்கோட்டுக்கு இலக்காகி 14 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது கொட்டியாகல தோட்ட பிரிவில் பதிவாகியுள்ளது.
கொட்டியாகல பிரிவில் தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த வேளையில் தேயிலை செடியின் கீழ்ப்பகுதியில் இருந்த குளவி கலைந்துள்ளது. தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த 12 பெண்கள் மற்றும் 2 ஆண்களை குளவி கொட்டியுள்ளது. குளவி கொட்டுக்கு இலக்கான 14 தொழிலாளர்களும் பொகவந்தலாவ மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்வாறு குளவி கொட்டுக்கு இலக்கானவர்கள் 35 தொடக்கம் 53 வயது உடையவர்கள் என்று வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் பொகவந்தலாவ போலீசார் விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தனது கைதுக்கு பின்னணியில் இருந்தவர் அம்பலப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி ரணில்.
JVP ஆட்சியை கைப்பற்ற நாமே காரணம், மொட்டு கட்சி பகிரங்கம். கரந்தெனிய பிரதேச சபை தவிசாளர் காலமானார். கைவிடப்பட்டுள்ள அரச ஊழியர்கள் சஜித்தின் அனுதாபம். கொடிகாமத்தில் மரக்குற்றிகளை கடத்த முற்பட்டவர் கைது. பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் சாரதிகளுக்கு அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. மோசமடையும் நிலைமை, நாட்டில் அத்தியாவசிய மருந்துக்கு தட்டுப்பாடு. மரத்தில் தொங்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல், சம்பள அதிகரிப்பு உறுதி. குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 14 பேர் வைத்தியசாலையில் அனுமதி.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.